இப்போ பிஎஸ்சி இந்தியா டாட் காமில் போய் நீங்கள் வந்து சில ஸ்டாக்ஸ் தேடி பார்த்தீங்க அப்படின்னாக்க, சின்ன ஸ்டாக்ஸ் எஸ்பெஷலி சில ஸ்டாக்ஸில் வந்து ரெட் கலரில் டெக்ஸ்ட் இஎஸ்எம் ஸ்டேஜ் ஒன் இல்லை ஸ்டேஜ் டூ அப்படின்னு எழுதியிருக்கும். இஎஸ்எம் அப்படிங்கிறது Enhanced Surveillance Measure அப்படின்னு SEBI வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கொண்டு வந்தது. For market cap less than five hundred crore ஸ்டாக்ஸில் வந்து ஆப்ரேட்டர்ஸ் புகுந்து அதை மேனிப்புலேட் பண்ணுறாங்க ப்ரைஸை, pump and dump scheme, synchronise trades, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியில் அந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தலையில் கட்டுறதுக்காக அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எக்ஸ்சேஞ்சுக்கு டவுட் வந்ததுனாக்க, அதை கண்டுபிடிச்சாங்கன்னாக்க அஹ், சில மேத்தமேட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபார்முலாலாம் இருக்குது. அதான் இப்போ பார்க்க போகிறோம். அதை வச்சு கண்டுபிடிச்சாக்க இஎஸ்எம் ஸ்டேஜ் ஒன்ல போ முதல்ல போடுவாங்க. அதுலேயும் அது அதே ப்ரைஸ் வேரியேஷனை காமிச்சதுன்னா இஎஸ்எம் ஸ்டேஜ் டூக்கு ஃபர்தராக கொண்டு போவாங்க. இப்போ இஎஸ்எம் ஸ்டேஜ் ஒன்ல ஒரு ஸ்டாக் வருதுன்னா என்ன அர்த்தம்னாக்க, அதோட market cap less than five hundred crore, it is not a public sector or bank, நார்மலாக இருக்க அந்த மாதிரி இல்லாத ஸ்டாக்காக இருக்குது. அதில் இருக்கிற ஹை லோ ப்ரைஸ் வேரியேஷன் மூணு மாதத்தில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே இருக்குது. அதாவது லோயஸ்ட் ப்ரைஸ் இப்போ ரெண்டு ரூபா இருக்குது, ஹையஸ்ட் ப்ரைஸ் பதினஞ்சு ரூபா இருக்குனாக்க, இந்த மூணு மாதத்தில் இந்த fifteen minus two divided by two into hundred போட்டேன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே இருந்தது அப்படின்னாக்க, அதே மாதிரியே close to close price variation, ஒரு நாளைக்கு க்ளோஸ் ஆகிறதுக்கும் அடுத்த நாளைக்கு க்ளோஸ் ஆகிறதுக்கும் over a period of three months greater than fifty percent இந்த மாதிரி இருந்ததுனாக்க இஎஸ்எம் ஸ்டேஜ் ஒன்ல ஃபர்ஸ்ட் போடுவாங்க. நைன்டி டேஸ் இந்த ஸ்டாக் அதிலேயே இருக்கணும். இஎஸ்எம் ஸ்டேஜ் ஒன்க்கு ஒரு ஸ்டாக் போயிடுதுனாக்கா இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ண முடியாது. ட்ரேட் டு ட்ரேட் செக்மெண்ட்ல கம்பல்சரி டெலிவரி இருக்கும். மார்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான். அந்த மார்ஜின் ஃபண்டிங் அதுல எல்லாம் இது ஒர்க் ஆகாது. ப்ரைஸ் பேண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் சர்க்கியூட் லிமிட் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த ப்ரைஸ் வேரியேஷன் இந்த காமிச்சதுனாக்க இஎஸ்எம் ஸ்டேஜ் டூக்கு அந்த ஸ்டாக் வரும். ஸ்டேஜ் டூவில் வந்து தேர்ட்டி டேஸ் கம்பல்சரியாக இருந்தாகணும். அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டேஜ் ஒன்னுக்கு போய் நைன்டி டேஸ் இருந்துட்டு தான் வெளியில் வர முடியும். ஸ்டேஜ் டூவில் வந்தாக்க முன்னாடி எப்படி இருந்ததுன்னா வீக்லி ஒன்ஸ் கால் ஆக்ஷன் இருந்தது. இப்போ டெய்லி கால் ஆக்ஷன் மாறி இருக்கு. இஎஸ்எம் ஸ்டேஜ் டூவில் டெய்லி கால் ஆக்ஷன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, அந்த ஸ்டாக் வந்து டெய்லி நம்ம நார்மலாக ட்ரேட் பண்ண முடியாது. எப்படி ப்ரீ ஓப்பனிங் செஷனுக்கு அப்புறம் மார்க்கெட் ஓப்பன் ஆகுதோ அந்த மாதிரி எவ்ரி ஒன் ஹவர் விண்டோவில் ஆக்ஷன் முறையில் தான் அந்த ஸ்டாக்கை வந்து வாங்கணும். எக்ஸாம்பிள் வந்து நான் இப்போ ஷாம் செஞ்சுரி ஃபெரோஸ்னு ஒரு ஸ்டாக் கொடுத்துருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தேன் அப்படின்னாக்க eight point one zero rupees தான் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரையும் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் லாஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து ஆப்ரேட்டர்ஸ் பூந்து விளையாடி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் நிறையா பண்ணி கடைசியில் இப்போ இஎஸ்எம் ஸ்டேஜ் டூவில் வந்து அது நிற்கிறது. இஎஸ்எம் ஸ்டேஜ் டூலெல்லாம் வந்துருத்துனாக்க ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபைவ் பர்சன்ட் கூட கிடையாது, வெறும் டூ பர்சன்ட்ல தான் மூவ் ஆகும். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்க எயிட் கே மைல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருந்தது. செக்யூர் கிளவுடுன்னு இப்போ நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும். அந்த கம்பெனியோட ஹிஸ்ட்ரி என்ன, இந்த மாதிரி இஎஸ்எம் ஸ்டேஜ் டூவில் இருக்கிற ஸ்டாக்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி ப்ரைஸை மேனிப்புலேட் பண்ணுறாங்க ஆப்ரேட்டர்ஸ், எல்லாத்தையும் வர வீடியோஸில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.